அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இறைவன் மிகப்பெரியவன். ஆறு பால் பவுடர் டப்பா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு ரூபாய். எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் பையன் கொடுத்தது, குழந்தைக்கு கொடுக்க சொல்லி ஒரு. அப்புறம் நாலாயிரம் ரூபாய்க்கு மளிகை ஜாமான் அரிசியோட, அது பிறகு சாம்பார், அருமையான சாம்பார், எல்லா காய்கறிகளையும் போட்ட சாம்பார், அது அவங்களுக்கு சாப்பாடு. இதெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒருத்தவங்களோட வீட்டுக்கு போக போகிறோம். மூன்று பெண் பிள்ளைகள், கீத்து கொட்டகையில் மேலே ஆஸ்பட்டா சீட்டு போட்டு கீழே மணல். அந்த ஃபோன் கால் வந்துச்சு, அவங்களுக்காக இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு முதல் கட்டமாக போகிறோம். அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணுன்ற நீயத்தோட இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நாங்களும் சேர்ந்து இதை செஞ்சு கொடுப்போம். அவங்க வீட்டுக்கு இப்போ போக போகிறோம். ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. என்ன தொடர்ந்து இவ்வளோ செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குதே, சில காலமாக அவங்க நமக்கு செய்தி அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. என்ன ஏது அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து மூன்று பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. மணல் கீழே வந்து வீடு வந்து மணல் தான், கடற்கரை மணல் தான் கொட்டி கிடக்குது. சைடில் அப்படியே அங்கங்கே கீத்து கொட்டைகளை அடைச்சி கிடக்கு. அவங்க வீடியோ அனுப்பியிருக்காங்க அவங்க வீட்டோட நிலமைய. மேலே வந்து ஆஸ்பட்டா சீட் போட்டிருக்குது. இந்த சுச்சுவேஷனில் ஒரு தொட்டில் தொங்குது. சரியான மழை, தண்ணி கட்டி கிடக்கிறது, வெளியே ஃபுல்லாக குப்பைமேடு, அங்கே ஒரு தொட்டில் தொங்குது. எனக்கு அதை பார்த்த உடனே தான் ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. அப்போது என்ன குழந்தைக்கு எத்தனை வயசுன்னு கேட்கும்போது பெரிய பிள்ளைக்கு அஞ்சு வயசு, அடுத்தவளுக்கு ரெண்டரை வயசு, இந்த தொட்டிலில் இருக்க குழந்தைக்கு வந்து ஒன்றரை வயசு ஆகுது. ஊட்டச்சத்து குறைவாக இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அந்த தாய் வந்து குரலுடைஞ்சு பேசுகிற மாதிரி தான் நம்மளால் உணர முடியுது. பால் பவுடர் கூட வாங்குறதுக்கு வழி இல்லை. ஏன்னா ஒரு டப்பா எழுநூறுரூவா. வீட்டுக்காரருக்கு வந்து சும்மா சொல்லக்கூடாது, வேலைக்கு போனால் வேலை கிடைச்சிட்டா வாங்கிட்டு வந்துடுவார். இப்போ வேலை இல்லை, நாளை வந்து பால் பவுடர் வாங்க முடியலன்னு சொல்லும்போதே ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு பால் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது, அது எப்போவா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை கேட்கும்போது உள்ளம் உடஞ்சு போயிடும். டெல்லியில் ஒரு தெருவில் நிற்கிறோம். அப்போது நம்ம எங்கேருந்து எந்த ஜமாத் போனாலும் அங்கே இருந்து தங்கி ஜமாத் பணிகளை செஞ்சுட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பில்டிங் இருக்கக்கூடிய தெரு, அவ்வளவு பிச்சைக்காரர்கள். அப்போது எனக்கு ஒரு பால் பவுடர் டப்பாவாவது வாங்கி கொடுங்கன்னு இடுப்பில் பிள்ளையை வச்சு கொண்டு, நீங்கள் காசு தர வேணாம், எனக்கு பால் பவுடர் டப்பா வாங்கி கொடுங்கன்னு சொல்லும்போது இப்போ அவங்க என்ன செய்வாங்க, மெடிக்கலில் கொண்டு போய் அந்த பால் பவுடர் டப்பாவை திருப்ப கொடுத்துட்டு கமிஷன் போக அவங்க ஒரு கமிஷன் வாங்கிட்டு போவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் பச்சை பிள்ளைய கண்ணால் காட்டும்போது நம்மளால் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய உணர்வோ இது அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு. ஒரு ஈ போல முச்சு வந்தாங்க. அப்படி நான் எல்லா சமயத்துலையுமே பிள்ளைக்கு பால் இல்லை அப்படின்னு சொல்கிற அந்த பச்சை குழந்தைகளோட செய்தியை பற்றி கேட்கும்போது நம்ம நெகிழ்ச்சி அடைஞ்சு தான் போகிறோம். நான் மட்டும் இல்லை, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ பெண்கள் அந்த மனநிலையில் இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் பார்க்குறவங்களுக்கு செய்வீங்க. அப்படி பார்த்தா பச்சை பிள்ளையோடு இருக்கவங்களுக்கு எதை பற்றியும் யோசிக்காமல் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க.
அப்படி இருக்கும்போதே உடனடியாக சரி அவங்க ஃபோட்டோ அனுப்புங்க, அந்த டப்பாவோட ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபோட்டோவை தான் அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் நாலு கடைகளில் கேட்டோம், கிடைக்கல. பிறகு இன்னொரு கடையில் இருந்தது, கேட்டு விசாரித்து இரவோட இரவாக வாங்கிட்டோம் எல்லாத்தையும். அது பிறகு இந்த விஷயங்களை பற்றி சொல்லும்போது ஸ்டேஷ்னரிஸ் வாங்க போன பையன் வீட்டிலேருந்து சரி அந்த பாப்பாவுக்கு நான் கொடுத்தேன் இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்ப இந்த விஷயத்த எல்லா குழந்தைங்களோட மனசுக்குள்ளேயும் நம்ம விதைக்கணும் அப்படிங்கிறது தோணுச்சு. அதை நம்ம செய்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்க கையால் ஏதாவது கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற மனநிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். பிறகு மளிகை ஜாமான் என்ன சமைக்கிறீங்க அப்படின்னும் போது, இல்லை மளிகை ஜாமான் வீட்டில் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி கஷ்டமான நிலைமையில இருக்கிறோம். ஏன்னா மளிகை ஜாமான் வாங்கக்கூடியவங்க முதல்ல பால் பவுடருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க பிள்ளைக்கு. அது பிறகு தான் அரிசி பருப்பு வாங்கக்கூடிய நிலைமை இருக்கும். அப்போ பால் பவுடரே இல்லைன்னா அவங்க வீட்டு நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு சரி அப்படின்ட்டு ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு பத்து கிலோ அரிசி பை, இட்லி அரிசி, உளுந்து, அப்புறம் பருப்பு வகைகள், மளிகை ஜாமான் உட்பட பாத்திரங்கள் வரைக்கும் விம் லிக்விட் வரைக்கும் எல்லாத்தையும் போட்டு ஒரு நாலாயிரம் ரூபாய் மளிகை ஜாமான் வாங்கினோம். பெருங்காய டப்பா, பிறகு பருப்பு அரை கிலோ, எண்ணெய் பாக்கெட் ரெண்டு லிட்டரு, அதுக்கு துணி துவைக்கிற சோப்பு ரெண்டு, உப்பு பாக்கெட்டு, புளி, அதுக்கப்புறம் சுண்டல் கடலை ஒரு கிலோ, அது புரோட்டீன், சீனி, சேமியா அஞ்சு பாக்கெட்டு, பிறகு இங்கிலீஷில் எழுதியிருக்கு கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சோம்பு, கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, ஹெல்த் மிக்ஸ் அது இருக்கான்னு பார்த்து நான் போட சொன்னேன். ஏன்னா மிச்சம் இருக்க பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு வரக்கூடாது. அப்போ சத்து மாவை கண்டிப்பாக கொடுக்கணும். அது முதல் கட்டமாக இப்போ நம்ம இந்த சத்து மாவையும் இதில் சேர்த்துருக்கோம். பிறகு மைதா, ரவை, சோம்பு, சீரகம், சிறுபருப்பு, விம் ட்ராப், கோதுமை, அப்புறம் ஒரு அரிசி மூட்டை, இட்லி அரிசி, முழு உளுந்து, மசாலா பொடிகள், நல்லெண்ணெய், இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு. அமௌண்ட் வந்து நாலாயிரம் ரூபா பக்கமாக வந்திருக்குது. இந்த சாமான்களை வாங்கி தொகுத்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சமைக்கலாம், உணவு சமைக்கலாம், ஒரு இருபது பேருக்கு உணவு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டப்ப வீட்டில் என்னென்ன காய்கறிகள் இருக்குதுன்னு எடுத்தோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட், பீன்ஸ், எல்லா காய்கறிகளும் போட்டு ரெண்டு சின்ன மாங்காய் இருந்துச்சு. அந்த சின்ன மாங்காயையும் போட்டு, எப்பயுமே நம்ம குழம்பு வைக்கும்போது இந்த மாங்காய்க்கு போட்டியாளர்கள் நம்ம டீம்லேயே உண்டு. அந்த மாங்காய் அந்த மாங்காய் கொட்டைகளுக்கு போட்டியாளர்கள் உண்டு. அதனால் எனக்கு அந்த மாங்காய் சுவை அவ்வளோக்கா பிடிக்காதனாலும் இவங்களுக்காக போட்டுறது. அந்த மாதிரி போட்டு கதம்ப சாம்பாராக ரொம்ப அருமையாக சிறப்பாக நம்ம ஷெஃப் வழக்கம் போல் நல்லா வச்சுருந்தாங்க. பிறகு அந்த சோறையும் குழம்பையும் அவங்களுக்கு மூணு பேக்கெட் எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு பேருக்கு வெளியே கொடுத்துட்டு வந்துடுவோம் போகிற வழியில் அப்படின்னு இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு நாங்கள் கிளம்புறோம். இப்போ போய் அங்கே பார்ப்போம். அந்த வீடு ஏற்கனவே அவங்க வீடியோ அனுப்பியிருக்காங்க. நேரில் போய் பார்த்துட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு சமைச்சு சாப்பிட சொல்லி அதுக்கான சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணிவிட்டு மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படியும் பார்த்தாலும் இன்னும் ஒரு வாரம் மழை இருக்கும் போல். இருந்தாலும் நாங்கள் கொத்தனார்கள் எங்களோட டீமை கூட்டிகிட்டு போகிறோம். அவங்க அதை பார்த்துட்டு எந்த சூழ்நிலையில் கட்டுறாங்களோ, நாளைக்கே கட்ட ஆரம்பித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் இம்மீடியட்டாக சரி செஞ்சு மழைக்கு நனையாத ஒரு வீட்டை உருவாக்கி கொடுத்துடணும் அந்த மூணு பெண் குழந்தைகளுக்கு அப்படிங்கிறது நம்மளோட நியத். நீங்களும் அந்த தாய்க்காகவும் அந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிற அந்த தகப்பனுக்காகவும் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. அவங்க சரியாக இருந்து அந்த பிள்ளைகளை சரியாக வளர்த்துட்டா நாளைக்கு அந்த பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடிய அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. படித்து ஸ்காலராகி ஆலிமாவாக வந்து சிறப்பாக அந்த பிள்ளைகள் இந்த சமூகத்துக்கு பணியாற்றக்கூடியவர்களாக, பத்து முடியாதவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய, கல்வியை சொல்லித்தரக்கூடிய டீச்சர்ஸாக அந்த பிள்ளைகள் வர முடியும். இந்த மாதிரி கஷ்டப்பட்ட பகுதிகளிலிருந்து, குப்பை மேடுகளுக்கு அருகில் இருந்த பகுதிகளிலிருந்து வரணும், ஸ்காலர்ஸ் வரணும். நான் பதினோராம் கிளாஸ் படிக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் சிஸ்டர் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் பீப்புள்ஸ் வாட்ச் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்காக காம்படிஷனில் தீசிஸ் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக நாங்கள் போனோம். ஒரு சேரி பகுதி கூட்டிகிட்டு போனாங்க. அது ஏன் சேரி பகுதின்னு வச்சுருக்காங்க, அந்த மக்களை ஏன் தாழ்த்தப்பட்ட மக்கள்னு வச்சுருக்காங்க, அந்த மக்கள்லாம் ஏன் வந்து சின்ன குழந்தைகள்லாம் உடை இல்லாமல் இருக்காங்க, பன்றிகளின் கூட்டமும் குப்பை மேடுகளும் ஏன் அருவருக்கத்தக்க ஒரு இடமாக அது இருக்குது அப்படின்னு இன்னமும் அந்த கேள்வி எனக்குள்ள அப்படியே தான் இருக்குது. அப்போ நான் ஒரு முடிவு பண்ணேன், இந்த மாற்றத்தை செய்வதற்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு. அன்றைக்கு எனக்கு பதினாறு வயது. என்னோட முப்பத்தி ஆறு வயதில் எனக்கு இஸ்லாம் கிடைத்த பிறகு அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகள், என்னுடைய இந்த பணிகளை நம்பக்கூடியவர்கள் என்னோட நின்று இந்த பணிகள் செய்வதற்கு உறுதுணையாக நிற்கிறாங்க. எந்த கேள்விகளுமே இல்லாத இவங்க நிச்சயம் அதை செஞ்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை, கேள்விகளற்ற நம்பிக்கை, சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்டவர்களோடு சேர்ந்து இந்த பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ சூழ்ச்சிகள், விமர்சனங்கள். இந்த சூழ்ச்சிகள், விமர்சனங்கள் நம்ம மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்குறதுக்கான இந்த மக்களுடைய வேலைகள் என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் இறைவன் என்னுடைய உள்ளத்தை அறிந்தவன். நான் மறுமைக்கு அஞ்சியவள். எங்களுடைய இந்த பணிகளும் உள்ள தூய்மையும் வல்ல ரஹ்மானுக்கு தெரியும்ல என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தொடர்ந்து இந்த பணிகளை செஞ்சு கொண்டிருக்கோம். இறைவன் மிகப்பெரியவன், அவனே நம்முடைய கண்ணியத்தை பாதுகாக்கிறான், அவனே நம்மை இந்த பணிகளுக்கு உந்தி செல்லுகிறான்ங்கிற உணர்வோட அந்த வீட்டை போய் பார்க்க போகிறோம். அந்த வீட்டை சிறப்பாக கட்டி கொடுத்துடணுங்கிற நீயத்தோட, அந்த பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணுங்கிற ஆர்வத்தோடு போகிறோம். வல்ல ரஹ்மான் இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த நீயத்தை பொருந்தி கொண்டு அந்த பிள்ளைகளை சிறந்த ஸ்காலர்ஸ் ஆக்கணும் நான் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. மறுமையின் வெற்றியாளர்களாக, ஈருலக வெற்றியை அடையக்கூடியவர்களாக அந்த குழந்தைகள் வளர்ந்து வரணும். அதுதான் அந்த குடும்பத்தை, அந்த கஷ்டத்தை மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்க முடியும். அதனால் வரட்டும், படித்து வரட்டும், அதுக்கான மெனக்கெடல்களை செய்வோம். யாராவது ஒருத்தருக்கு செய்வோம்.
நூற்றுக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்து கிடக்கு. இப்போ இந்த ஒரு ஃபேமிலியை செலக்ட் பண்ணி செய்வோம். அதன் பொருட்டு இறைவன் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பான். நீங்கள் ஒரே ஒரு மனிதனுக்கு உதவி செய்தால் கூட அது ஒட்டுமொத்த சமூகத்திற்கு செய்ததற்கு சமம்னு குரான்ல அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா? அது மட்டும்தான் மோட்டிவேஷன். இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம். அல்லாஹ் நமக்காக ஓடி வருவான். தூக்குங்க. அஜோ அம்முக்குட்டி தூங்கி எழுந்திரிச்சிட்டிங்களா? சிக்கு சிக்கு சிக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து நமக்கு ரெக்வஸ்ட் மெசேஜஸ் வாய்ஸ் ரெக்கார்டில் அனுப்பிட்டே இருந்தாங்க. நம்ம அதை இப்போ தான் பார்த்தோம். மழையும் பொழுதுமா இறைவன் நேற்றைக்கு அதை கண்ணில் காமிச்சான். எங்களுடைய வீட்டை எப்படியாவது சரிப்படுத்தி கொடுங்க, கீழே மண் தரை, இதுதான் நிலமை, மூன்று பிள்ளைகளை வச்சுருக்கோம். இந்த சகோதரி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ என்ன, நம்ம வீடியோவில் அதை பார்க்கும் பொழுதே கொஞ்சம் கலக்கமாக இருந்துச்சு. இந்த மழை நேரத்தில் என்ன செய்வாங்க, எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு. இப்போ முழுதும் கீத்து, இந்த சைடில் வந்து ஃபுல்லாக கீத்து தான் வச்சு அடைச்சிருக்கு. இவ்வளோ செவுரு எழுப்பி கீத்து வச்சு அடைச்சிருக்கு. மேலே வந்து ஆஸ்பெட்டஸ் சீட்டு இறக்கியிருக்கிறாங்க. இதுதான் நிலமை. இதுதான் அவங்களோட அலமாரி, நம்ம வச்சுருக்கோமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதுதான். இதை வச்சு கொண்டு இப்படி ஒரு விஷயங்களை சமாளித்து இந்த சேரு, இந்த டேபிள்களை, துணிகளை, இதுகளை போட்டு இப்படியான ஒரு வாழ் இங்கே இவங்களுக்கான ஒரு சின்ன தங்குமிடத்தை உருவாக்கி கொடுத்தா இந்த குழந்தைங்க கொஞ்சம் பெட்டராக வளருவாங்கல்ல, கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு. ஏன்னா மழையில் முழுக்கம் பள்ளமாக இருக்கனால தண்ணி உள்ளே வர்றதுக்கு தான் எல்லா வாய்ப்புமே. அப்போ இன்னும் மோசமான நிலமை. சகோதரிகிட்ட கேட்போம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.
அஸ்ஸலாமு அலைக்கும் லதா. லதா, தண்ணி மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துட்டு பிள்ளைகளை வச்சுட்டு மூணு மக்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க லதா. வீட்டை கட்டி தந்தால் கொஞ்சம் உதவியாக இருக்கும் லதா. அது வேலைக்கு போகும், இப்போ வேலையும் இல்லை லதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க லதா.
இல்லை, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஆறு வரையும் தான் படிச்சிருக்கேன் லதா. எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, மூணு பிள்ளை இருக்குது. மூணு பொம்பளை.
எப்போ ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாங்க?
பத்து வயசில் பண்ணாங்க லதா. இருபது வருஷம், ஆமாம், இருபது வருஷம் ஆகிட்டுமா.
பத்து வயசில் பண்ணிட்டாங்க.
ஹார்ட்டுக்குள்ளே மாத்திரைலாம் போடுறேன்.
மாதம் மாதம் மாத்திரைக்கு எவ்வளோ செலவாகுது?
மூவாயிரரூவா செலவாகும் லதா.
ம்
மாதம் டெஸ்ட்டுக்கு போவேன், என்ன டெஸ்ட்டுக்கு.
ம்
இப்போ அது ஒரு ஆறு ஏழு மாதமாக போகலை.
ம்
எங்கள் அம்மாவும் மொத்தா போயிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரோட உதவியும் கிடையாது, அல்லாஹ் தான் இருக்கான் லதா.
ம் ம் ம்
உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க லதா.
கண்டிப்பாக. பிள்ளை என்ன படிக்கிறா?
அவள் ஒன்று படிக்கிற பெரியவா, அவள் சின்ன பால்வாடி போகிறா.
ஒன்று படிக்கிறா.
இவ்வளோ உனக்கு ஒன்றரை வயசு ஆகுது, வளர்ச்சி கம்மியாக இருக்கா.
ம் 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 ம்
அவள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கான் லதா.
ம் இப்போ இந்த சின்ன குழந்தைக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கும் ட்ரீட்மெண்ட்டு. இவங்களுக்கு பத்து வயசாக இருக்கும்போதே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் டெஸ்ட் எடுக்கணும், மூன்றாயிரம் ரூபாய்க்கு மருந்துகள் எடுக்கணும். அது ஆறு மாதமாக அவங்களால செய்ய முடியலை. பிள்ளைகளை ஒரு பிள்ளை பல் பால்வாடிக்கும் ஒரு பிள்ளை ஒன்றாம் வகுப்பும் படிக்கக்கூடிய இந்த நிலமையில உங்களுக்கு மாத உதவித்தொகை ஏதாவது ஒன்று தயார் பண்ணணும். அதோட இந்த வீட்டை எடுத்து கட்டி கொடுக்கணும். நான் ஒரு அடி எடுத்து வச்சு வந்திருக்கிறேன். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறது மளிகை ஜாமான் கொண்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். இப்போ மதியானம் சமைச்சிட்டிங்களா?
இல்லை லதா, சமையல் பண்ணல இன்னும்.
இன்னும் சமையல் பண்ணலையா?
ஆமாம் லதா, இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்.
சரி
இப்போ தான் போயிட்டு வந்திருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு. போய் பிள்ளைக்கு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், மாத்திரையும் வாங்கிட்டு வந்தேன் லதா.
சரி. பிள்ளைக்கு வேறு நாலு நாளாக காய்ச்சல்னு சொன்னீங்க.
இன்னும் இனிமேல் தான். ஆமாம், நாலு நாள் அவளுக்கும் காய்ச்சல் லதா.
ம் ம் நான் வந்து எனக்கு இது உங்களுக்கு வந்து சமைக்கலை இன்றைக்கின்லாம் தெரியாது.
ஹாஸ்பிட்டல் வீடுமா தான் அலையிறோம்.
காலையிலேயே வந்து அவங்களுக்கு சாப்பாடும் சாம்பாரும் கதம்ப சாம்பாரும் ரெடி பண்ணி ஊறுகாயோட சிறப்பாக கொண்டு வந்திருக்கோம். இந்த குழந்தைங்களை சிறப்பாக ஆளாக்கியே தரணுங்கிறது நம்மளோட துவா. இவங்கெல்லாம் இங்கேருந்து ஸ்காலர் ஆகி நாளைக்கு டீச்சராக வந்து இந்த சமூகத்தை செதுக்கக்கூடியவங்களாக வரணும் அப்படிங்கிற துவாவோட மாதம் ஒரு உதவித்தொகைக்கும் உங்களோட மெடிக்கல் அலவன்ஸுக்கும் இந்த வீட்டை கட்டி கொடுக்கறதுக்கும் நிச்சயமாக இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட உதவிகளை பதிவு செய்யுங்க. நமக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் வருது, நூற்றுக்கணக்கான அப்ளிகேஷன்ஸ். இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு கொடுப்போம். அதன் பொருட்டு மிச்சம் இருக்க எல்லாத்தையும் வல்ல ரஹ்மான் கருணை கொண்டு செஞ்சு கொடுப்பான். நீங்கள் ஒரு மனிதருக்கு உதவி செய்தால் அது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் செய்ததற்கு சமம் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் பிள்ளைக்கு பால் பவுடர் இல்லைன்னு சொன்னீங்கல்ல,
ஆமாம் லதா, மாவும் இல்லை, மாவும் வாங்கி கொடுக்கணும் லதா பிள்ளைக்கு.
ம் எவ்வளோ ஒரு ஒரு மாசத்துக்கு எத்தனை டப்பா தேவைப்படும்?
அது ஏழ்நூறுவா. ஒரு வாரத்துக்கு தான் ஒரு டப்பா ஓடும் லதா.
ஒரு வாரத்துக்கு ஒரு டப்பா, அப்போ நாலு டப்பா தேவைப்படும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவளுக்கு சாப்பாடெலாம் திங்க தெரிலம்மா.
ம் சத்து வேற கம்மியாக இருக்கு.
ஆமாம், சத்து கம்மியாக இருக்குது பிள்ளை, வளர்ச்சி கம்மியாக இருக்கா.
ம் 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 அப்போ ஒரு மா ஒரு எழுநூறுவாயா ஒரு டப்பா?
ம் ஆமாம், ஏழ்நூறுவா லதா.
அது வயசுக்குரிய வளர்ச்சி இல்லையோ?
மழையில நனைஞ்சு ஜட்டி கூட இல்லை லதா, ஒன்றும் எடுக்க முடியல லதா.
அப்படியா?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்க. எல்லாத்தையும் நனைச்சி கூடையில் வச்சு டேபிளில் நனைஞ்சிட்டு லதா, ஒரு துணி காய போட முடியல, ஒன்றும் இல்லை லதா.
ம் ம் இப்போ மழைக்கு நனைஞ்ச பிள்ளைகளுக்கு இன்னர்ஸ் கூட இல்லையோ?
ஆ, பிள்ளை ட்ரெஸ்ஸு கூட இல்லை லதா, பேம்பஸ் கூட வாங்கணும்.
ம் பேம்பஸ் இல்லை.
ஆமாம் லதா.
ம் சரி.
என்ன லைலா அகிலா.
தாய், உங்கள் பேர் என்ன?
லைலா ஃபிலா.
லைலா. ஓகே, என்ன படிக்கிறீங்க?
ஒன்று சரி.
ஒன்று.
ஒன்று படிக்கிறீங்களோ? ஏதாவது ஒரு ரைம் சொல்லுங்க.
அவளுக்கு பேர் பிள்ளை இருபத்தி ஒன்று.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா,
இங்கே பாரு.
செல்ல.
இலையை போடு போட்டு.
சரி, கொண்டு வாங்க கொண்டு வாங்க உங்களுக்கு கொண்டு வாங்க. உங்களுக்கு மளிகை ஜாமான் ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானும் வாங்கி வச்சுருக்கோம்.
ஆ சரிங்க.
இது அரிசி, இது வந்து ஆறு பால் டப்பா வாங்கியிருக்கோம், பால் மாவு.
சரிங்க.
இதானே நீங்கள் சொன்னது?
ஆமாம், இதான் இதான்.
இதானே? சரி, இந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். அடுத்து வந்து என் பையன் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தான். பாப்பாக்கு நான் அதை தரேன் அப்படின்னு சொல்லி நேற்று கடைக்கு நோட்டு பேனா வாங்க போனான்.
ஆ சரி.
அவனே நான் சொல்லலை, அவனே வந்து வாங்கிட்டு வந்தான்.
ம் அம்மா வாங்க, ஜனத்து வாங்க.
இதை பாப்பா கையில் கொடுத்துருவோம். இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமாக இந்த பணிகளில் ஒரு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான் அப்படின்னு நம்புறேன். என்ன ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமா,
எப்ப பார்த்த? என்னவா?
நான் சும்மா இருந்த முன்னாடி.
ஆஹா சரி, என்கிட்ட என்ன கேட்ட நீ?
மாங்காய் கலர்
மாம்பழ கலர் ட்ரெஸ்ஸா? சரி, நான் மாம்பழ கலர் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது ஞாபகம் இருக்கா?
இருக்கே.
இருக்கா? போடுறியா?
ஆ,
சரி, ஓகே. இப்போ உனக்கு என்ன வேணும்? இப்போ உனக்கு என்ன
சாப்பிட்றதுக்கு பண்டம் வேணும்.
பண்டம் வேணும்? வேற என்ன வேணும்?
டப்பா,
டப்பா,
பென்சில், டப்பா, புக்கு,
பென்சில், டப்பா, புக்கு,
அப்புறம் தண்ணி பாட்டிலு,
தண்ணி பாட்டிலு, செருப்பு, ம், அப்புறம் இதெல்லாம் போதும்.
செருப்பு.
சரியா? ஓகே. அது வந்து எப்ப ஒவ்வொரு வீட்லையும் பிள்ளைகளை வச்சிருக்க லிஸ்ட்டு ரொம்ப அழகா இருக்கும். அதை எல்லாத்தையும் வாங்கி தர முடியுமான்னு தெரியல. இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தர முடியலனாலும் இந்த குழந்தை கேட்கறத வந்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம்னு நான் நினைக்கிறேன் எல்லாத்தையும். அதை நிச்சயம் நம்மளால செய்ய முடியும். அன்னைக்கு வாங்கிட்டு வந்து நான் உன்னை பார்க்குறேன். சரியா? சரி, இப்போ இதெல்லாம் வச்சு பத்திரமா இப்போ சாப்பிடணும். பாப்பாவை நல்லா பார்த்துக்கணும். நீ நல்லா படிச்சு பாப்பாவை நல்லா படிக்க வைக்கணும். சரியா? என்ன படிச்சு என்னவா ஆக போற?
டீச்சராக போறேன்.
மாஷா அல்லா, நான் நான் டீச்சராக போறேன்னு சொன்னா அவன் கவனிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அண்ணா டீச்சராக போறேன் ஏற்கனவே அதான் சொல்லுவாளோ
ஆமாம் சொல்லுவா. ஆலிமா ஆஃபில் ஆகணுமா, டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள்.
சொல்லுவாளோ?
ஆமாம் சொல்லுவாள்.
மாஷா அல்லா. வந்து இந்த பிள்ளையோட சூழ்நிலைகள், அவ வளர்ந்த விதம், பிறந்த விதம், கஷ்டப்பட்ட நிலைமை, இப்போ இவங்கள்ட்ட வளர்ற விதம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேக் ஹிஸ்ட்ரி. அந்த தாய் இந்த குழந்தைய எடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வேற ரெண்டு பிள்ளைகள். பிள்ளையெல்லாம் படிச்சு ஒரு பெரிய ஸ்காலராக வரணும்னு இங்கேருந்து நான் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. லக்கியஸ்ட் கேர்ள் அப்படின்னு தான் நான் சொல்லணும். இந்த விஷயத்துல இதுக்காக நீங்க கருணை கொண்டதுக்காகவே இறைவன் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வான்.
ம் சரி லதா.
சொல்லுங்க, எப்படி இந்த பிள்ளைய வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
கஷ்டப்பட்டு தான் லதா வளர்க்குறேன் மூணு மக்களையும்.
ம்
என் தம்பி பிள்ளையும் நான் தான் மூணு மாதத்துல பிள்ளை இல்லைன்னு சொல்லி வளர்த்தேன் லதா.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு மக்களையும் பெற்றேன். ஆமாம், இப்போவும் என்கிட்ட தான் இருக்கா. அம்மாவெல்லாம் கூட மாட்டா, தேட மாட்டா. என்னைய தான் அம்மா அப்பா வாப்பான்னு கூட்டுக்குருவா.
ம் ம்
எங்கள் மாமா தாத்தா பண்ணதில் நான் தான் வளர்க்குறேம்மா.
ம் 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 சுபஹானல்லாஹ்.
என்கிட்ட தான் இருக்கா என் பிள்ளை.
இந்த கருணை உள்ளத்திற்காகவே இறைவன் வந்து அவங்களுக்கு எல்லா நலவுகளையும் கொடுக்கட்டும். இந்த பிள்ளைகளை சிறப்பாக ஆளாக்கி இன்னைக்கு அவ டீச்சர்னு சொன்ன மாதிரியே டீச்சராக ஆக்கி இந்த உலகத்துக்கு இறைவன் தரட்டும்னு நான் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. வல்ல ரஹ்மான் இவங்களுக்கு கருணையை இறக்கி தரட்டும் அப்படிங்கிற துவாவோட நிச்சயமா இதை ஆக்கி தருவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.